பரோலில் வந்து தலைமறைவான பிரபல தாதா கருணாவை சிறப்பு அதிரடிப்படை போலீசார் கோவையில் கைது செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சேர்ந்தவர் ரவுடி கருணா என்கின்ற மனோகரன். 20 ஆண்டிற்கு மேல் சிறையில் உள்ள கருணா குடும்ப நிகழ்ச்சி, உறவினரை சந்திக்க இதுவரை 33 முறை பரோலில் வெளியே வந்து சென்றுள்ளார். தனது மனைவி உடல்நிலை சரியில்லை என கூறி கடந்த 11ஆம் தேதி 3 நாள் பரோலில் வெளியே வந்த கருணா 13ஆம் தேதி சிறையில் ஆஜராக வேண்டும். ஆனால் அன்று சிறைக்கு செல்லவில்லை. அதிர்ச்சியடைந்த சிறைத்துறையினர் முதலியார்பேட்டை போலீசில் புகார் அளித்தனர். இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் வழக்கு பதிந்து விசாரித்த பொழுது கருணா, அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் மாயமாகியிருப்பது தெரியவந்தது. இதனால் கருணாவை கண்டுபிடிக்க சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கருணாவிற்கு ஜாமீன் வழங்கிய அவரது உறவினர்களான முதலியார்பேட்டை டிஎம் நகரை சேர்ந்த முருகன், பூரணாங்குப்பம் ஞானமேடு பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்த நிலையில் கருணாவின் வீட்டை சோதனை செய்ய புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் தலைமறைவான கருணா குடும்பத்துடன் கோவையில் பதுங்கியிருப்பதாக சிறப்பு அதிரடிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து கோவை விரைந்து சென்ற போலீசார் அங்கு கருணாவை அதிரடியாக கைது செய்தனர்.